ஒரு சிலர் வந்து நினைப்பாங்க, அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து கஷ்டம்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. எல்லாருக்குமே கஷ்டன்றது இருக்குங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். நாங்கள் வந்து அந்த கஷ்டத்தை மறந்துட்டு தான் நாங்கள் சிரிக்கிறோம், நானும் எங்கள் வீட்டுக்காரரும். நம்ம வந்து சோகத்தை நினச்சின்னு இருந்தால் நம்மளுக்கு கஷ்டம் தான் இன்னும் அதிகமாகும். எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை ஆகுறது, நோவு வரது சகஜம்தான். அதேமாரி தான் எங்களுக்கும். சரி, நானும் சரி, எனக்கும் சரியாக கொஞ்சம் நல்லா எப்படி சொல்கிறது, என்னைய கூட நிறைய பேர் கேட்டாங்க, நான் வீடியோ போட்ட புதுசில் இப்பயும் சரி, உன் பேச்சு நல்லா இல்லை, நீ வந்து ரொம்ப லோக்கலாக, அதான் லோக்கல்னால் எப்படி ரொம்ப கிராம சைடாக பேசுகிற மாரி பேசுகிற, நல்லா பேச்சு சேஞ்சு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி சேஞ்சு பண்ணுறதுங்க? நம்ம கூடவே பிறந்தது சேஞ்ச் ஆகாதுங்க. அது எப்படி இருந்தாலும் அதை தான் வரும் நிஜம். நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவேன், என்னுடைய நான் பேசுகிற பேச்சு யாருக்கு பிடிக்குதோ அவங்க பார்க்கட்டுங்க. நான் அதுக்கோசம் எனக்கு வராத சேஞ்சு வாய்ஸ்லாம் நான் எப்படிங்க கொண்டுன்னு வருவேன்? எப்படிங்க ரீஜெண்டானா எப்படிங்க எனக்கு பேசுறது? இவ்வளோ தான் பேசிக்கிறோம். நம்ம வந்து ஒரு நாலு இடத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு வெளியெல்லாம் ஒரு போயிருந்தால் அந்த ஒரு பேச்சு லாங்குவேஜ் வந்திருக்கும். தெரியலைன்னா மேல் கொண்டு படிச்சிருந்தா வந்திருக்கும். அந்த கொஞ்சம் இங்கிலீஷ் கலந்து நல்லா அடுத்தவங்கள வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு இவ்வளோ தாங்க பேச தெரியும், அதுக்கு மேலே பேச தெரியாதுங்க. எவ்வளோ கஷ்டம் தான் அனுபவிச்சு தான் நாங்களும் குடும்பம் நடத்துகிறோம். வீட்டில் வந்து நாங்கள் வந்து பிறந்தோம், நாங்களும் பணக்காரர் கிடையாது, எங்கள் வீட்டுக்காரரும் பணக்காரர் கிடையாது. கை உழைச்சா தான் ரெண்டு பேருக்குமே கஞ்சின்ற மாரி தான். பசங்களையும் படிக்க வைக்கணும். நாங்கள் வந்து பெரிய பெரிய கான்வென்ட் ஸ்கூல்லாம் படிக்க வைக்கலைங்க. எங்கள் ஊர்லேயே கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. எட்டாவது வரைக்கும் தான் எங்கள் ஊரில் இருக்கும். இப்போ எட்டாவது வரைக்கும் தான் ஸ்கூல் இருக்குதுன்னா அது எவ்வளோ சின்ன ஊர் நீங்களே தெரிஞ்சுக்குங்க. எங்கள் ஊரில் எட்டாவது வரைக்கும் தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் படிக்க போனோம்னா 12 கிலோமீட்ரு போகணும். இல்லை 10வது வரைக்கும் ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு 6-7 கிலோமீட்டரில் ஒரு ஊரில். அந்த ஊரில் படிச்சுட்டு 10வது வரைக்கும் 2 வருஷம் அங்கே படிச்சுட்டு 11வது 12வதுக்கு போனோன்னா 12 கிலோமீட்ரு. இல்லைன்னா இந்த பக்கம் ஒரு சின்ன கிராமத்துலேயே இருக்குது 12வது வரைக்கும். அதில் வந்து நம்ம சொல்கிற கோச்சிங்க்கு இது கோச்சிங்குன்ற குரூப்லாம் இருக்காது. ஒரு 2-3 குரூப் தான் இருக்கும். பயோ மேக்ஸு அதுமாரிலாம் இல்லைங்க. அதனால் வந்து நம்ம அந்தமாரி குரூப்லாம் இருக்குன்னா 12 கிலோமீட்ரு போய் தான் படிக்கணும். அதுமாரி தான் 12-13 கிலோமீட்ரு போய் தான் எங்கள் பசங்கள்லாம் கூட படித்தாங்க. எனக்கு அவ்வளோ ஸ்டார்டிங்கில் வண்டியெலாம் ஓட்ட தெரியாது, ஸ்கூட்டர்லாம் சைக்கிள் மட்டும் ஓட்டுவேன் சின்ன வயசில் கற்றுக்கிந்து அம்மா வீட்டில் சொல்லுவேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஸ்கூட்டர்லாம் ஓட்ட கற்றுக் கொடுத்தாரு. எங்கள் பசங்க ஸ்கூல் விட்டு வர சொல்லலாம் எங்கள் பொண்ணை வச்சு எனக்கு அவ்வளோ ஓட்ட தெரியல. எங்கள் பையனை இட்டுன்னு வரத்துக்கு போவேன். அதுக்கப்புறம் எங்கள் பையன் வந்து என்னை உட்கார வச்சு வீட்டுக்கு இட்டுன்னு வந்துடுவார். அதுமாரி சின்ன சின்ன இது கற்றுக்கின்னு தான் நாங்கள் வந்து முன்னேற்றம் அடைகிறோம். அதேமாரி வீடு வந்து மீடியமாக எல்லாம் வீடு இல்லாத இருந்தது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வீடு வந்தது. கவர்மெண்ட் வீடுக்கு வந்து கட்டிக்கின்னு கவர்மெண்ட் வீடு தாங்க இது வந்து ஃப்ளாட்டு கவர்மெண்ட்லேயே கொடுத்தாங்க எங்களுக்கு. எங்களுக்குன்னா எங்கள் ஊரில் வந்து ஒரு 100 வீட்டுக்கு 50 வீட்டுக்கு கொடுத்தாங்க ஃப்ரீயாகவே. 50 70 வீடு இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஃப்ரீயாக. ஏன் ஊர் சின்ன ஊர் இல்லை, ஏன்னா நிறைய பேருக்கு ஃப்ளாட் கொடுத்தாங்க. இங்கே வந்து எல்லாம் கலந்து இருப்பாங்க, பிசி எம்பிசி எல்லாம் கலந்து இருப்பாங்க.
எங்கள் ஏரியாவில் எல்லாருமே ஊர் ஃபுல்லாக கலந்து கலந்து தான் வீடு கட்டியிருக்கோம். வீடு கவர்மெண்ட் வீடு, ஃப்ளாட்டு கவர்மெண்ட் வீடு. இப்படி தான் எங்களுடைய வாழ்க்கை ஆரம்பம். நாங்கள் வந்து கையில் காசு வச்சுன்னு நாங்கள் கட்டல. 1.80 சூரியன் சக்தி வீடு வந்ததுங்க. அதுக்கப்புறம் அந்த வீடு வாங்கி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடு கட்டி இங்கே வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீட்டுக்கு பெயிண்ட்டு கூட அடிக்கலைங்க. வீடு கட்டி கரெக்டாக 2011இல் கட்டினோம். எங்களால் பெயிண்ட் அடிக்கிற அளவுக்குலாம் எங்களால் சம்பாதிக்க முடியல. ஏன்னா வரத்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து பிஸ்கெட் தான் விற்றுன்னு வருவார். பிஸ்கெட் எவ்வளோ லாபம் வரும்? ஒரு பாக்கெட் விற்றானா ஒரு 2 ரூபாயிலேருந்து அப்படி தான் லாபம் வரும். அந்த ஒரு நாளைக்கு 100 பாக்கெட் விற்றா எவ்வளோ வருங்க? நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். 500 பாக்கெட்டு, அதுமாரி 200 பாக்கெட்டு, 300 பாக்கெட் எவ்வளோ விற்குதோ ஒரு நாளைக்கு விற்கும், ஒரு நாள் விற்காது போகும். அது நான் வந்து வீட்டில் வந்து அதுக்கு முன்னே வந்து வியாபாரத்துக்கு போகிறதுக்கு அடிப்பட்ட டைமில் நிறைய ப்ளவுஸ் தைச்சேன். எனக்கும் ஸ்டார்டிங்கில் வந்து உடம்பு சரியில்லை, கால் வலி அதிகமாக வரும். மாடுக்கிட்ட அடி வாங்கி வாங்கி பால் கற சொல்ல நிறைய வாட்டி எட்டி எட்டி உதச்சிச்சு எங்கள் மாடு. அதனாலே நிறைய மாடு விற்றுட்டோம். இப்போ ஒரு மாடு தான் இருக்குது. அந்த ஒரு மாட்டையும் நாங்கள் விற்றுட்டு போகிறோம். இப்போ மாடு சரியாயிடுச்சுன்னா விற்றுடலான்னு இருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து மாடு பிடிச்சிக்கலாம் அப்படின்னு. ஏன் மாடு விற்றுட்டு போகிறோன்னா, மாடு பார்த்துக்கிறதுக்கு இப்போ ரொம்ப எங்களால் முடியல. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தைக்கு போனால் பசங்க ரெண்டு பேரும் படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க. பசங்களாலேயும் பார்த்துக்க முடியாது மாடு. அவங்க வந்து காலேஜ் படிக்கிறதுனால. இப்போ பால்லாம் கறக்கணுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லிட்டு பால் கறக்கிற மாட்டையே நாங்கள் விட்டுட்டோம். பாலே கறக்கலை. ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. பால் வந்து காசு கொடுத்தா வாங்கி குடிக்கிறோம். நல்லா கறந்த அந்த மாட்டை நாங்கள் விட்டுட்டோம். எங்களால் டைம் வந்து ஒதுக்கி பால் கறந்துட்டு சந்தைக்கு போகிறதுக்கு வந்து போக முடியல. பால் கறக்கிறதுனால சீக்கிரமாக கறந்தா அங்கே பால் வாங்க மாட்டேங்கிறாங்க. 5:30 மணிக்கு தான் வாங்குவாங்க, 5 மணிக்கு மேலே தான் வாங்குவாங்க. பால் நாங்கள் ஒரு சந்தைக்கு கிளம்புறதுக்கு 3, 2:30 அப்படி கிளம்ப சொல்ல பால் கறக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும் என்னால். அதனால் வந்து பால் கறக்கிறதே விட்டுட்டோம். இப்போது மாடு விற்றுலான்னு இருக்கிறோங்க. அவ்வளோதாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள். பாய்ங்க.